வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது neenaankaadhal தான். அபியும் ராகவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து முரளி மேலே கோவமாகவே இருக்காங்க. அனு ஆகாஷும் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ஏதாவது நம்ம தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா முரளி வந்து அஞ்சலியை வந்து கோயிலில் தள்ளி விட்டவங்க கூட பேசிகிட்டு இருந்ததை வந்து அனுவும் ஆகா அபியும் வந்து பார்த்திங்கன்னா ராகவ்டையும் ஆகாஷ்டையும் காமிச்சதுனால எல்லாருமே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முரளியை வந்து கடத்திடுறாங்க. ஆகாஷும் வந்து ராகவும் பார்த்திங்கன்னா கடத்திட்டு வந்து கார் கராஜில் வச்சிடுறாங்க. வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அவனை வந்து ஒரு புகைக்கு நடுவில் நிற்க வச்சிடுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா மட்டும் நான் வந்து என்ன அபியை விட்டுட்டு போயிடுவேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முரளி சொல்லவும் ராகவுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. அப்படியே பலார் பலார்னு அரைகிறாரு. என்னடா நினச்சிட்டு இருக்கா, அவன் ஏன் பொண்டாட்டிடா அப்படின்னோடனே எல்லாருமே வந்து ராகவையே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன இவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் பார்க்குறாரு. அவன் ஏன் பொண்டாட்டிடா, நான் எப்படி அவளை விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபி கையை பிடிச்சிட்டு ரொம்ப பாசமாக பேசுகிறாரு. அபிக்கு பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிடுது. உடனே அனு வந்து பார்த்தீங்கன்னா நீலாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ஏன் திருந்தணும், இதில் என்ன இருக்குது, இந்த மாதிரிலாம் என் ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு என்னை நிற்க வச்சிங்கன்னா நான் திருந்திடுவேன்னு நினச்சிங்களா அப்படின்னோடனே ஆகாஷ் வந்து டென்ஷனாகி அதான்டா உன்னெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு நிற்கக்கூடாது, ஜட்டியோட ஓட ஓடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து பேசுகிறாரு. ஏய் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி பேசுகிறாங்க. இதெல்லாம் என்ன சும்மா சாதாரண புகை நினச்சியா, இதில் எலி மருந்து நாங்கள் கலந்துருக்கோம் இந்த புகையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முரளி வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுவார். ஆமாம் சும்மா உன்னை இந்த மாதிரி புகையில நிற்க வைக்கிறதுக்கு எனக்கு என்ன வேறு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லுவாங்க. எல்லாரும் உடனே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் என்ன சொல்கிற, என்னை இங்கேயே தனியாக விட்டுட்டு போகிறீங்க, என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயே கடை நீனு, உன்னை நீ வந்து நார்மலாக உன்னை நாங்கள் கொன்னா தானே பிரச்சனை, இந்த மாதிரி இடத்துல நீயா செத்து போனால் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் ஆகாஷும் சொல்கிறாங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.